மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேறானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு வார்த்தையானவர் மனிதனானார் என்பதே. பரலோகத்தின் தேவன் நம்மிடத்தில் மிகவும் அன்பாயிருக்கிறார் என்பதை காண்பிப்பதற்காக தம்முடைய ஒரே குமாரனான இயேசுவை அனுப்பினார். மற்ற மூன்று சுவிசேஷங்களில் உள்ளது போல இயேசுவின் வம்ச வரலாறு, இயேசுவின் பிறப்பு, யோவான் ஸ்நானகனின் பிறப்பு என்றெல்லாம் சொல்லி ஆரம்பிக்காமல் ஆண்டவர் இயேசு ஆதி முதலாக இருக்கிறார், ஆதியில் வார்த்தையானவர், அவர் தேவனோடு இருந்தார், அவரே தேவனாக இருக்கிறார், அவரே நமக்காக மாம்சமாகி மனிதனானார் என்று மிகவும் அற்புதமாக இந்த முதலாம் அதிகாரத்தில் யோவான் விவரித்து நமக்கு தெரியப்படுத்துகிறார். சிருஷ்டிப்பு அனைத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே உண்டாக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவுக்காகவே உண்டாக்கப்பட்டது. அவரே ஆதி முதலாக இருக்கிறவர். முதல் மனிதனுடைய பாவத்தின் நிமித்தமாக முழு மனுக்குலமே மரணத்திற்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட போது ஜனங்களை மீட்டு எடுப்பதற்காக இயேசு கிறிஸ்துவே மனிதனாக வந்து தம்முடைய ஜீவனையே கொடுத்து நமக்கு இரட்சிப்பின் வாசலை திறந்திருக்கிறார். இயேசு நம்மீது வைத்த அன்பு எப்படிப்பட்டது என்றால், அவர் நமக்காக பரலோக மேன்மையை எல்லாம் விட்டுவிட்டு இந்த பூமிக்கு இறங்கி வந்து கல்வாரி சிலுவையில் தம்முடைய ஜீவனையே நமக்காக ஒப்பு கொடுத்தார் என்பதன் மூலமாக நாம் அறிகிறோம். அவர் மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்து வந்து நம் அனைவருக்கும் நம்பிக்கையையும் கொடுத்திருக்கிறார். இயேசுவின் அன்பை ஒருவராலும் வர்ணிக்கவோ எண்ணி பார்க்கவோ முடியாது. அவருடைய அன்பிற்குள் நம்மை ஒப்பு கொடுப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உம்முடைய அன்பை அறிந்தவர்களாக மற்றவர்களுக்கும் உம்முடைய நற்செய்தியை அறிவிக்கும்படிக்கு எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.